வீடியோ வந்து எப்படி அமைய போகுதுன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான மாதிரி. என்னென்னா, நானும் இப்போ டிக்டாக் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இதை பற்றி கட்டாயம் கதைக்கோணும் என்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ ஒன்று செய்கிறேன் நான். இப்போ நான் என்னென்னு சொல்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வீடியோவில் சந்திப்போம்.
அரோகராங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு அவளுக்கு தெரியல. ஒரு முஸ்லீம் கிட்ட கேட்கிறேன், பாய் இந்த அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன பாய்ன்னு கேட்டேன். அவர் சொல்றாரு, இந்த அல்லாவும் அக்பரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தாங்க பிரதர். அல்லேலூயான்ற வேர்டுக்கு என்ன மீனிங் தெரியுமா உங்களுக்கு? You know the meaning of the word hallelujah? Alleluia அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு இவ்வாளுக்கும் தெரியாது. அரோகராங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு அவளுக்கு தெரியாது. அன்னைக்கு ஒரு தடவை ஒரு முஸ்லீம் கிட்ட கேட்கிறேன், பாய் இந்த அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன பாய்ன்னு கேட்டேன். அவர் சொல்றாரு, இந்த அல்லாவும் அக்பரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தாங்க பிரதர். ஆக்சுவலா அல்லேலூயாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எல்லா புகழும் ஹalleluya, அந்த யாவே யெகோவா தேவனுக்கு எல்லா புகழும் போய் சேரட்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நான் முதலே சொன்ன மாதிரி வீடியோ போட்டிருந்தேன், எல்லாரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வீடியோவில் சொல்லப்பட்டது உண்மையா? இப்போ இந்துக்களாக இருந்த நம்ம அரோகரான்றதுக்கு ஒரு அர்த்தம் தெரியாமையா இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது இன்னொன்று சொல்லிருந்தாரு, முஸ்லீம் மதத்தவர்களுக்கு அல்லாஹு அக்பர் என்றதுக்கு ஒரு அர்த்தம் தெரியாமையா அவங்க வணங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்ப நான் மற்றதை சொல்ல விரும்பல, நான் ஒரு இந்து ம அரோகரா என்று சொல்றதுக்கு நாங்க பொருள் தெரியாம இருக்கிறோம் என்று அந்த போதகர் சொல்றார். அந்த அரோகரா என்று சொல்றதுக்கான பொருளை நான் இப்ப சொல்றேன். சார்ந்தவன்ன்றதுக்காண்டி நான் சொல்றேன். அரோகரான்றதுக்கு அர்த்தம் தெரியாம இல்ல. அடுத்தது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுவாங்க, முருகனை கும்பிடுறாங்க. அதோட சேர்ந்து வாரதுதான் இப்ப கட் பண்ணு. அந்த அளவுக்கு இழிவானாக்களா நாங்க? இழிவண்டு சொல்றதையும் தாண்டி இப்ப அவர் வீடியோவில் நீங்க எல்லாரும் சொல்லலாம், அவர் எங்க இழிவா சொல்றாரு, அவர் அவனு சொல்லலையே, அரோகரான்றதுக்கான அர்த்தம் தெரியாண்டு தானே சொல்றாருன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் அப்படி ஒரு சொல்றதுக்கான ஒரு ஒரு முகபாவனை அதுல இல்ல. அது ஒரு ஃபுல்லாவே ஒரு இழிவு ஆக்குற மாதிரி தான் அவர் ஒரு சிரிப்போட தானே சொல்றாரு. அவர்களுக்கும் தெரியாது இவங்களுக்கும் தெரியாது என்று சொன்னா அதுல மீனிங் என்ன எனக்கு விளங்கல உண்மையாவே. அதாலதான் ஒரு நான் இந்துவா இந்து மதத்தவன் என்றதுக்காண்டி தான் நான் இதை சொல்றேன். அரோகரா என்றதுக்கான அர்த்தம் வந்து முதலாவது ஹரஹரோகரா என்ற ஒரு சொல்லுல தான் இருந்தது. அது எதிர்காலத்துல திரிவடைஞ்சுதான் அரோகரா என்ற ஒரு சொற்பிரயோகத்துக்கு வந்திருக்குது. கட் பண்ணு. அரோகரான்றதுக்கு பொருள் வந்து இறைவனே துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நற்கதி அளிப்பாயாக என்று சொல்றதுதான் அந்த அரோகரான்றதுக்கான அர்த்தம். இந்த ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாம நாங்க இல்லை. அந்த போதகருக்கு நாங்க சொல்லிக்கொள்ற விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க கதைங்க, பிரச்சனையே இல்லை. ஆனா ஒரு மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி கதைக்காதீங்க. அதைத்தான் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. நீங்க இன்னொரு வீடியோ போடக்குள்ள, நான் இப்ப இந்த வீடியோவை தான் பார்த்தேன், அதுலயே ஃபர்ஸ்டே நீங்க சொல்லிட்டீங்க அரோகரான்றதுக்கான அர்த்தம் இவர்களுக்கும் தெரியாது என்று. அதுவும் ஒரு இழிவான ஒரு சிரிப்போட. அடுத்தது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லுவாங்க, முருகனை கும்பிடுறாங்க. அதுல அர்த்தம் வந்து முருகன் கையில எப்பயும் ஒரு வேல் இருக்கும். அந்த வேலால நமக்கு வர துன்பங்களை எல்லாம் நீக்கி நற்கதி அருளணும் என்று சொல்றதா தான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்றதா அமையுது. இத நீங்க வீடியோ பார்க்கிறார்கள் நினைச்சு கொள்ளணும். இப்ப நான் எந்த மதத்தையும் இழிவுபடுத்துற மாதிரி இதுல நான் கதைக்கல. ஆனா அந்த போதகர் வந்து போட்ட வீடியோ எங்கட இந்து மதத்தை ஒரு இழிவுபடுத்தக்கூடிய மாதிரி தான் எனக்கு தென்பட்டுச்சுது. நீங்க எப்படி அதை எடுத்துக்கொண்டீங்கன்னு தெரியல. இப்ப நான் கதைச்சதுல எதுவும் பிழை இருந்தாலோ சரியானதோ, இப்ப நான் எனக்கு தோணினதை நான் கதைக்கிறேன். நீங்க அதுல சரி பிள்ளைய நீங்க என்னண்டாலும் சரி கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான தீர்வு ஒன்று கட்டாயம் தேவை. மற்றுமொரு வீடியோவிலிருந்து சந்திக்கும் வரை இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த ஆதித்ய Karikalan. நன்றி, வணக்கம்.